Hi guys, welcome back to my channel. Marriage vlog series பார்க்கலாமா? இது வந்து மேரேஜ் vlog part two தான் இது. பந்தக்கால்லாம் வந்து நட்டாச்சு காலையிலேயே. அதுக்கப்புறம் எல்லாருமே கொஞ்சம் வந்துட்டு எல்லாருமே கிளம்பிட்டு இருந்தாங்க ஜாலியாக.
அதுவும் அந்த பாப்கார்னே விட மாட்டான், வண்டியே விட மாட்டான். குழந்தைய கூப்பிட்டுனா குழந்தைகிட்ட வாங்கி சாப்பிட்றேன். நான் வரமாட்டேன் நீ கூப்பிட்டீனா. வண்டா லூசு. வா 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 வா. இருப்பியா? ஆ, எப்படி தலையாடுற?
வண்டியில் போலாமா? வண்டியில் போலாமா?
என்னப்பா பண்ணின்னு இருக்கேன் காலைல? செருப்புலாம் பயங்கரமாகுதேப்பா, வேற லெவல் பண்ணி. பார்த்து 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 பயங்கரம் பண்ணி மாசு. எந்த கடையில் வாங்கின? ஆ, இந்த பாருடா, எந்த கடையில் வாங்கின? லாய் என்னது? ஏய் அடி அடி, ஏய் தண்ணி எடுறா.
நாங்கள் செஞ்சோம், நீங்கள் செஞ்ச மாதிரி இருக்குமா சார்?
எதா எதா உன் பொண்டாட்டியா?
நான் இங்கே தான் இருக்கேன். வீடியோ
அடிக்கிட்டு.
சின்ன சின்ன கிளிப்ஸ் தான் இதில் வந்து ஆட் ஆகும். ஏன்னா ஃபுல்லாக என்னால் கவர் பண்ண முடியல. கொஞ்சம் கொஞ்சமாக நான் வந்து கிளிப்ஸை வந்து ஆட் பண்ணிகிட்ருக்கேன். இவர் வந்து என்னோடய சின்ன நாத்தனாரோட பையன், செம்ம வாள், ஜாலியாக இவர் பாட்டு பாடுறதெல்லாம் நான் வந்து கிளிப்ஸில் ஆட் பண்ணுறேன் உங்களுக்கு.
சரிடி, ஓகே ஓகே, நீ அழாதம்மா. சரி மாமா வெரி பா, தள்ளி விடு பா.
அது தாண்டி வரட்டும்.
தள்ளியாச்சு தள்ளியாச்சு. இல்ல இல்ல, நீ அழாத, அவ்வளோதான் அவ்வளோதான். நீ அழாதடி என் தங்கமே, நீ அழாதடி அழாதடி.
ஆமாம்,
ஏய் இங்க பாரு, அடே தம்பி, எங்கடா? ஹாய் சொல்லு.
கிளம்பு கிளம்பு.
ட்ரெஸ் எடுக்க வந்திருக்கோம்.
ட்ரெஸ் எடுக்க வந்துக்கிறீங்களா?
கட்சி ட்ரெஸ் இல்லை, நகைகள் எடுக்க வந்திருக்கோம். மாப்பிள்ளை வந்து இன்ட்ரெஸ்டாக வந்து வாட்ச் செலக்ட் பண்ணிட்டு இருக்காரு.
மாப்பிள்ளை இவர் தான், ஆனா போட்டுங்கிறாரு.
ஏறு.
எவனுமே நம்புறதுல அது வேஸ்ட்டு.
அங்க போயிருக்காங்க இடத்த.
காலேஜ் போய்தா
வெளியேட்டு போயிடு மனுஷா, வெளியேட்டு போயிடு.
ரிலேட்டிவ்ஸ் எல்லாமே ஒவ்வொருத்தவங்களாம் வந்துட்டு இருந்தாங்க. அப்படியே நல்லா இருந்துச்சு. ரொம்ப வருஷம் கழித்து எல்லாரையுமே மீட் பண்ணுறோம். ரொம்ப வருஷமே ஆயிடுச்சு. வாய்ஸ் ஓவர் கொடுத்தாலுமே வந்து ரொம்ப நாய்ஸியாக இருந்துச்சு. அதனால் உங்கள் எல்லாருக்குமே கேட்காது அப்படின்னு சொல்லிட்டு நான் நெக்ஸ்ட்டு வீடியோ எடுத்துட்டதுக்கப்புறம் நான் வாய்ஸ் வாய்ஸ் ஓவர் கொடுக்குறேன். ஆனால் நிறைய பேர் வந்து எனக்கு கமெண்ட் பண்ணது வந்து வாய்ஸ் ஓவர் கொடுக்காதீங்க, அங்கே நடக்கிறத அப்படி வந்து அப்படியே வீடியோ எடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அதனால் வந்து இனிமேல் நான் வந்து அதையே தொடர்றேன்.
தண்ணி ஊற்றின்னு கூட அவளை குடிச்சிட்டு
ஏய், குளிச்சே இல்லையா?
ஏய் வீடியோ எடுக்கிறேன், கொஞ்சம் டீசெண்டா பேசுங்க.
குளிச்சே இல்லையா? அப்படியே இருந்து வந்த மாதிரி இருக்குதா? தூங்கி இருந்தா?
ஏய், ஏய், யார் அவங்க? உன் தங்கச்சியா?
தமிழ்
தங்க உங்க தங்கச்சியான்னு கேக்குது கௌசி.
தமிழ்
இதே மாதிரி தான்.
பட்ட இங்க பாரு, அவங்க பாரு, உங்க அம்மா இல்லையா பாரு, அது எங்கேயோ தூக்கி வந்துட்டாங்க பாரு உன்னை.
முந்தா நேத்து அத்தையை பார்க்கலாம்னு சொல்லிட்டு போறேன். நானு கார்த்திக் சக்தி அதெல்லாம் கார்ல
ஏய், உங்க ரெண்டு பேரும் ஒரு போட்டோ கூட இல்ல. இருங்க இருங்க துர்காணி இருங்க, போட்டோ எடுக்கிறேன் உங்க ரெண்டு பேரும்.
ஓரமா நின்று கார் அங்க நிறுத்தி சத்யா அங்க நிறுத்தி அத்தைக்கு என்ன தெரியுதான்னு பார்க்கலாம்.
ஒரு போட்டோ கூட இல்லல இது வரைக்கும்.
போறேன்.
டேய் ஒரு நிமிஷம் பாருப்பா.
இது எங்க இருக்குது? நான் எவ்வளவு அழகா இருக்கிறேன், இது எப்படி இருக்குது?
ஏய்
அந்த விஷயம் வந்து அப்பா அப்பா கையை பிடிச்சி ஆயா கிட்டே என்கிட்ட சொல்றாரு, இந்த லாஸ்ட் பொண்ணு வந்து துர்கா வந்து குப்பில இருந்து எடுத்துட்டு வந்தாங்க, அது அது எப்படியாவது வந்து ஆளாக்கிடுவாதா அப்படின்னா.
நீ
அதுதான் என்கிட்ட என் கூட தானே இருந்தாரு அப்பா. அப்ப சொல்றாரு, இந்த பெரிய பொண்ணு என் பொண்ணு, சத்யா இந்த சத்யாவும் என் பொண்ணு, இந்த மூணாவது பொண்ணு வந்து அது குப்பில இருந்து எடுத்துட்டு வந்துட்டோம்.
அண்ணா அதுக்கிட்ட சொல்லாத அப்படின்னாங்களா?
எங்கிட்ட எப்படியோ ஆளாக்கி ஆளாக்கி ஆளாக்கி
இவ்வளோ நாள் ஆகுது, இவனை எங்க தேட்டாங்கன்னு கேட்குறேன்.
என்ன என்ன ஆயா?
வாங்கின ஆயாவோ உங்களை பார்த்த ஆயாவோ நான் இங்கே இருக்கிறேன். ஆஸ்பத்திரி ஆஸ்பத்திரி என்னென்ன
ஆயா ஆயா பிறந்தானே அவன் பேர் என்ன ஆயா?
ஆ?
என்ன பேரை வந்து?
எஸ் தாஸ்.
ஏய் கேளு ஆயா கிட்ட, ஆயா சொல்லுவாங்க.
கிடையாது.
ஆ ஹாஸ்பிட்டல்ல.
அவன் எங்க பிறந்தான் தெரியுமா? சரோஜினி ஆஸ்பத்திரி
ஆமா, அதுக்கு ஆப்போசிட்ல.
பிறந்தான்.
ஆ
அவனுக்கு பேர் அவங்க தூக்கி என் கையில கொடுத்தாங்க. நான் ஏசப்பா,
சரி இப்போ மடியில உட்காரு, அதை ரீக்ரியேட் பண்ணலாம்.
நான் சண்டை அந்த சர்ச்சு கூட போகல.
ம்
ஆனா அன்னைக்கெல்லாம் அவரை தான் கூப்பிட்டு என் மருமக மூணு பேரும் கூட கூட சொல்ல மாட்டான்.
ஓ அப்பெல்லாம் சர்ச்சுக்கு போறதில்ல. ஆ
இவனுக்கு ரொம்ப வேதனைப்பட்டா.
ஆ
அதனால இவங்க ஸ்ரீதேவி கையில கொடுத்தாங்க. நானும் என் தங்கச்சி தான் இருக்கிறாங்க.
ம் ம்
என் கையில தான் கொடுத்தாங்க. வாங்கி காதுல வச்சுங்க, ஏசப்பா ஏசு தாசு உன் பேர், ஏசு தாசு உன் பேர்.
ம்
நான் வச்சேன்.
ஆ.
அவன் காதுல சொன்ன பாரு, அவ்வளோதான்.
ம்.
என்ன அதால நான் கூப்பிடல கொல்ல, நான் கூப்பிடல கொல்ல, யார் கையிலும் சொல்ல.
ஏ எங்கேயோ ஓடி போயிட்டு பாரு, எதுக்கு இங்க வா, இங்க வா.
இவங்க தான் வந்து எல்லாருக்கும் ஹெட்டு. இவங்க வந்து என் வீட்டுக்காரோட பாட்டி. இவங்க வந்து எல்லாருக்கும் வந்து சாப்பாடு ஊட்டி விட்டுட்டு இருந்தாங்க.
ஏய் டேய் டேய் குடு. ஏய் ஊட்டி விடு, ஒரு வாய் தானே.
இந்த பல்லு
சரி ஊட்டு.
ஐயா
பா, முதல் முறை உலக தொலைக்காட்சிகளில் முதல் முறையாக அடிக்காம ஊட்டுறான்.
இதெல்லாம் நீ இந்த வீடியோ எல்லாம் போட்டோம்னா சத்யா அவள் தான் டென்ஷன் ஆகி யாராவது வந்து கிளம்பி.
நீ சொல்லு, மிஸ் you Sathya சொல்லிடு.
இது
எல்லாருக்கும் ஊட்டுறீங்க, எனக்கு ஊட்டல.
பொண்டாட்டி எல்லாம்
குழந்தைய விடுங்க, கீழே என்கிட்ட விடுங்க.
அவங்க வீட்டுக்கு
அப்படி போங்க, எப்படி வீடியோ எடுப்பேன்? என்னடா இவ்வளவு பாசமா குத்துட்ட?
அவங்க வீட்டுக்கு இருக்கிற போய் ஊட்டு வா.
என்ன ஆயா வேணாம்னு இப்படி பயப்படுறாங்க?
ரைட்டா
சாப்பிட்றதுக்கு முன்னாடி மூக்கணும் நான் தெரியுமா?
ஏய் நீ மாப்பிள்ளைக்கு ஊட்ட வேண்டியதானே பட்ட?
மாப்பிள்ளை வேணாம்.
வானாயா
வேணாம்.
யாரு கொடுத்துமே நான் வாங்கிக்க மாட்டேன்.
பாத்தியா?
சாப்பிட்டியா? ஏய் என்ன?